இரண்டு மன்னர்களுக்கிடையே ஒரு பெரும் போர் நடந்தது. ஒருவன் வென்றான், மற்றொருவன் தோற்றான். வெற்றியடைந்த மன்னன் தோற்ற மன்னனை அழைத்தான். நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொன்னால் உன் நாடு உனக்கே. போரில் வென்ற மன்னன் கேள்வியை கேட்டான். ஒரு பெண் அவள் ஆழ் மனதில் என்ன நினைக்கிறாள்? தோற்ற மன்னன் அதிர்ச்சியில் ஆழ்ந்தான். பலரும் கூறினார்கள் பலவிதமான பதில்கள். ஆனால் சரியான பதில் எதுவும் இல்லை. அந்த நேரத்தில் சிலர் கூறினார்கள், ஒரு சூனியக்காரி கிழவி மட்டுமே பதிலை அறிந்திருப்பாள். கிழவியிடம் சென்றான் மன்னன். அவள் சொன்னாள், நான் பதில் சொல்கிறேன், ஆனால் என் ஒரு விருப்பத்தை நீ ஏற்க வேண்டும். மன்னன் தயங்கவில்லை. நீ என்ன கேட்டாலும் தருகிறேன் என்றான். அவள் மெதுவாக சொன்னாள், தன் சம்பந்தப்பட்ட முடிவுகளை தானே எடுக்க வேண்டும் என்பதே ஒரு பெண்ணின் ஆழ்மனது எண்ணம். இந்த பதில் வெற்றியளித்தது. மன்னனுக்கு நாடும் திரும்ப கிடைத்தது. மன்னர் திரும்பவும் சூனியக்காரி கிழவியிடம் வந்தான். வேண்டியதை கேள் என்றான். அவள் கேட்டாள், நீ என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். மன்னன் அதிர்ந்தாலும் வாக்கை காப்பாற்ற திருமணம் செய்தான். அடுத்த நிமிடம் அந்த கிழவி ஒரு அழகிய தேவதையாக மாறினாள். அவள் மீண்டும் ஒரு சவால் போட்டாள். நாம் வீட்டில் தனியாக இருக்கும்போது நான் கிழவியாக இருந்தால் வெளியில் தேவதையாக இருப்பேன், அல்லது வெளியே கிழவியாக இருந்தால் வீட்டில் தேவதையாக இருப்பேன். இதில் எது உன் விருப்பம்? மன்னன் சிறிதும் யோசிக்கவில்லை. இதெல்லாம் உன்னுடைய விஷயம், முடிவை நீயே எடு. அவள் சிரித்தாள். நீ முடிவை என்னிடமே விட்டுவிட்டாய், அதனால் நான் எப்போதும் தேவதையாகவே இருக்க முடிவு செய்துள்ளேன். ஒரு பெண் தன் முடிவுகளை தானே எடுக்கும்போது அவள் தேவதையாக இருக்கிறாள். ஆனால் அவள் மீது முடிவுகள் திணிக்கப்படும் போது அவள் ஒரு சூனியக்காரியாக மாறுகிறாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.